ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணி தான்ப்பா இருக்கிற கரண்ட் ஃபார்மில் ரொம்பவும் வலுவான அணி. அது மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் எனக்கு ரொம்பவும் பிடிச்ச அணின்னு சொல்லிட்டு நம்ம த யூனிவர்சல் பாஸ் என்று அழைக்கப்படும் Chris Gayle இந்திய அணி குறித்தும் இந்திய அணி வீரர்கள் குறித்தும் சில பல கருத்துக்கள்லாம் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, த Chris Gayle அவர் பார்த்தீங்கன்னா ஒரு லெஜெண்டுன்னு சொல்லலாம். இந்த உலகத்தில் அவர் பண்ணாத சாதனையே கிடையாது. நிறைய ரன் அடிச்சிருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ப்ரெஸ் மீட் ஒன்று அட்டன் பண்ணார். அப்போ பார்த்தீங்கன்னா இந்திய அணி குறித்து சூப்பராக பேசியிருக்காரு. அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கிற கரண்ட் ஃபார்மில் இந்திய அணி தாங்க ரொம்ப வலுவான அணி. அது மட்டும் இல்லாமல் எனக்கு ரொம்பவும் பிடிச்ச அணி. ஐபிஎல்ல விளையாடும் போது ரொம்பவும் என்ஜாய் பண்ணி விளையாடுவோம் இந்தியாவில் விளையாடினா. ஏன்னா அந்தளவுக்கு ரசிகர்கள்லாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த T20 உலகக்கோப்பை நாங்கள் வெஸ்ட் இண்டீஸ் வின் பண்ணுவோம்னு நினச்சேன். பட் அவங்க வின் பண்ணல. பட் இந்தியா வின் பண்ணது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்குது. ஏன்னா நல்ல கிரிக்கெட் அவங்க விளையாடினாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ மூன்று விதமான ஃபார்மேட்லேயும் டாமினேஷன் பண்ணிகிட்டு இருக்குது இந்தியா தான். கண்டிப்பாக அவங்ககிட்டேருந்து மேலும் நிறைய உலகக்கோப்பை வரும் நான் எதிர்பார்க்குறேன். என்னோடய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ரோஹித் சர்மா கேப்டன்சி ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Chris Gayle இந்திய அணிகள் வீரரையும் இந்திய அணியும் கொஞ்சம் பாராட்டி பேசியிருக்காரு. அவர் பேசியிருக்கிறது கொஞ்சம் மகிழ்ச்சியாக தாங்க இருக்குது. ஏன்னா அவர் ஒரு லெஜெண்ட். அப்படியாப்பட்ட வீரர் நம்ம இந்திய அணி குறித்து பேசியிருக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி தாங்க இந்திய அணியும் செம்ம டாமினேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா டெஸ்ட் சாம்பியன்ஷிப்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைனல் போய் விட்டாங்க. 2 டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் நடந்திருக்கு இது வரைக்கும். ரெண்டுத்துலேயும் இந்திய அணி ஃபைனல் போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ODI world cup ஒரு மேட்ச் கூட தோக்காமல் ஃபைனல் வரைக்கும் வந்து ஆஸ்திரேலியா கிட்ட தோத்தாங்க. அதே மாதிரி தான் இந்த T20 உலகக்கோப்பையும் ஒரு போட்டி கூட தோக்காமல் கப் அடிச்சுட்டு வந்திருக்காங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, மூன்று விதமான ஃபார்மேட்டிவ் டாமினேஷன் அவர் சொன்ன மாதிரி இந்திய அணி தான் டாமினேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக அடுத்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் வரப்போது ICC champion trophy 2025 பிப்ரவரி மந்தில் வரும். அதில் இந்திய அணி கண்டிப்பாக கோப்பை வெல்லுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா பாகிஸ்தான் பிச்சு பெருசாக இந்தியாவுக்கும் அதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்காது, சேம் பிச்சு தான், கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும். பட் நம்ம அணி எங்கே போனாலும் சூப்பராக விளையாடுவாங்க, அது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்திய அணி இந்த BCCI என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் பாகிஸ்தான்லலாம் விளையாட மாட்டோம்பா, வேறு எங்கன்னா மாற்றுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இடத்த வேறு சேஞ்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. ICC கிட்ட ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. பார்க்கலாம் ICC எந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்திய அணி யங்ஸ்டர்ஸுங்க சூப்பராக பண்ணிட்டு வராங்க. ஏன்னா ஜிம்பாப்வே டூரில் பார்த்தேன், நம்ம கிறிஸ் கெயிலும் சாரி ஜெய்ஸ்வாலும் கில்லும் சூப்பராக விளையாடினாங்க. ஏன்னா ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு யங்ஸ்டார் மாதிரியா இல்லை, ஓப்பனிங்காக நின்று சூப்பராக விளையாடினாங்க ஒவ்வொரு மேட்சும். அதனால் இந்திய அணியோட ஃப்யூச்சர் கண்டிப்பாக ரொம்பவே நல்லா இருக்குது. எத்தனை பேர்லாம் இந்திய அணி கண்டிப்பாக மேலும் உலகக்கோப்பை நிறைய வெல்லும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைபு லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி டே பை டே சேனலில் அப்டேட் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.